தினக்காற்று செய்திகள். விருதுநகரில் உயிரோடு இருக்கும் போதே இறந்ததாக போலி சான்றிதழ் பெற்று அவருடைய இடத்தை வாங்கிய திமுக ஒன்றிய கவுன்சிலரின் கணவர். விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி தாலுகா நாசர் புளியங்குளத்தைச் சேர்ந்த இருளாயி என்பவருக்கு சொந்தமாக எண்பத்தாறு சென்ட் நிலம் சூரங்குளத்தில் உள்ளது. இந்த நிலத்தை இருளாயிக்கு தெரியாமலேயே அவர் பெயரில் இறப்பு சான்றிதழ் பெற்று பெற்று அவருடைய சித்தப்பா தங்கம் என்பவர் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நரிக்குடி ஒன்றாவது வார்டு ஒன்றிய கவுன்சிலர் ஜெயராணி அவர்களின் கணவர் ஜெயராஜ் என்பவருக்கு விற்றதாகவும், இருளாயி என்பவர் கடந்த நான்கு நாள்களுக்கு முன்பு பட்டா மாறுதலுக்காக விஏஓவை சந்தித்த போது நீங்கள் இருந்து விட்டதாக போலி சான்றிதழ் வாங்கி அந்த இடத்தை விற்றதாக கூறியதாகவும் தெரிய வந்ததை அடுத்து இருளாயி குடும்பத்தினர் அதிர்ச்சி அடைந்துள்ளார். மேலும் இது சம்பந்தமாக அவருடைய சித்தப்பா தங்கவேலிடமும் மற்றும் நரிக்குடி ஒன்றிய கவுன்சிலர் ஜெயராணியின் கணவர் ஜெயராஜ் இடமும் முறையிட்ட பொழுது ஜெயராஜ் தங்களுடைய குடும்பத்தை மிரட்டுவதாகவும், எனவே தங்கள் உயிருக்கு பாதுகாப்பு வேண்டியும் மேலும் தங்களுடைய நிலத்தை மீட்டு தர வேண்டியும் சம்பந்தப்பட்ட இருளாயி குடும்பத்தினர்கள் இன்று ஜனவரி ஆறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இம் தேதி விருதுநகர் மாவட்ட ஆட்சியரை நேரில் சந்தித்து கோரிக்கை மனுவினை அளித்தனர். ஆளும் கட்சியைச் சேர்ந்த ஜெயராஜ் தனது அதிகார பதவியை பயன்படுத்தி அரசு அதிகாரிகளை மிரட்டி போலியாக இறப்பு சான்றிதழ் பெற்று இடத்தை வாங்கியுள்ளது பொதுமக்களிடையே அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. பேட்டி இருளாயி உயிரிழந்ததாக போலியாக சான்றிதழ் பெறப்பட்ட பெண். இரண்டு மூவேந்தன் இருளாயி உறவினர். விருதுநகர் செய்தியாளர் பாண்டியராஜன்.
ம் சரி. பேர் இருளாயி, நாசர் புளியங்குளம், ஆவரங்குளத்துலேருந்து சொத்து விற்கிறாங்க. எனக்கு நான் இருக்கையிலே இறந்த சர்டிஃபிகேட் வாங்கிட்டாங்க. அவ்வளோ. எங்கள் சித்தப்பா தங்கம். வாங்குற வாங்குறவர் பேர் ஜெயராசா. அவ்வளோதான் சார். இதுக்காண்டி மனு கொடுத்துருக்கேன் சார். கேட்டு ரத்து செய்யணும்.
பத்திரத்தை ரத்து செய்ய வேணும்னு. என்னோடய பேர் வந்து ஆர் மூவேந்திரன். இவங்க அக்கா, இவங்க மகளை தான் நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன். இவங்க மருமையை. இவங்களுக்கு வந்து நரிக்குடி தாலுகா ஆவரங்குளம் கிராம பிள்ளையார்குளம் கிராமத்தில் வந்து ஒரு ஒரு ஏக்கர் எண்பத்தாறு சென்ட் சொத்து இருக்குது. அந்த சொத்தை வந்து நாலு பேர் மேலே கூட்டுப்பட்டா இருக்குது. இவங்க அப்பா மூத்தவர், ரெண்டு பேர் இறந்துட்டாங்க. இவங்க சித்தப்பா மட்டும் இருக்கார். இவங்களுக்கு வந்து இறந்த சர்டிஃபிகேட் வந்து பொய்யா வாங்கி ரெண்டாயிரத்தி நாலுலே இறந்துட்டாங்கன்னு ரெண்டாயிரத்தி அஞ்சில் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்காங்க. அது வந்து இவர் எம்பி ஜெயராஜ் பழைய ஒன்றிய சேர்மேனு, தற்போது டி டிஎம்கே பிரதிநிதி. அவர் அவர் தவறுதலாக வந்து ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி தவறுதலாக வந்து போலீஸ் சர்டிஃபிகேட்டு இறந்துட்டதாக டெத் சர்டிஃபிகேட் வாங்கி ரெண்டாயிரத்தி இருபது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் இருபதாம் தேதி பத்திரம் பதிவு பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு வந்து பட்டா மாறுதலுக்காக எங்களுக்கு வந்து தலையாரி வந்து எங்களை வந்து கேட்கும்போது விசாரணை பண்ணும்போதே எங்களுக்கு வந்து அது போலியாக பத்து டெத் சர்டிஃபிகேட் வாங்கினதே தெரிய வந்துச்சு. நாங்கள் போய் விஓட்ட கேட்டதுக்கு ஆமாம் டெத் டெத் சர்டிஃபிகேட் வாங்கினது உண்மை அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் போய் அவர் ஜெயராஜ்கிட்டையும் அவர் தங்கம் என்ற கார்மேகத்தையும் கேட்கும்போது எங்களை வந்து அடிக்கிறாங்க, மிரட்டுறாங்க. தயவு செய்து வந்து இது சம்மந்தமாக வந்து நாங்கள் மாவட்ட ஆட்சியர்கிட்ட வந்து மனு கொடுக்க வந்திருக்கோம். உயர்திரு கலெக்டர் அவர்கள் வந்து எங்களுக்கு வந்து இது உரிய நடவடிக்கை எடுத்து எங்களை சொத்தை மீட்டு தரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இது வந்து என் மாமியா வந்து உயிரோடு இருக்கும்போதே வந்து இறந்த சர்டிஃபிகேட் வாங்கினது வந்து எங்களுக்கு வந்து பெரிய பேரதிர்ச்சி. இதை வந்து நாங்கள் எப்படி இது பண்ணுறதுனே தெரியல. அது வந்து டிஎம்கே அவங்க வந்து ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி இப்படி தான் பல தவறுகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து நாங்கள் சிஎம் செல்லுக்கு வந்து முதலமைச்சர் கவனத்துக்கும் கொண்டு செல்லணும்னு நினைக்கிறோம்.